Karthigaideepam serial August 25 இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறது ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கார்த்திக், தீபா அவங்க ஃபேமிலி எல்லாருமே ஷாப்பிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சாப்பிட்லான்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் போகிறாங்க. அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே தனியாக உட்காடுறாங்க. கார்த்திக் தீபாவை தனியாக விட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும் தனியாக ஒரு டேபிளில் உட்காராங்க. அப்போ கார்த்திக் வந்து மெனு கார்டை தீபா கிட்டே கொடுத்து, உங்களுக்கு எந்த ஃபுட்டு பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல தீபா அப்படியே வாங்கி பார்த்துட்ருக்காங்க. என்னாச்சு தீபா அப்படின்னு சொல்லி கார்த்திக் கேட்க, சார் எனக்கு இதில் இட்லி, வடை, தோசை இதை தவிர வேறு இன்னுமே புரியல, நீங்களே ஒன்று ஆர்டர் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்ல, தீபா அப்போது அதுலேயே ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, இல்லை சார் நீங்கள் ஏதாவது வெரைட்டியாக ஆர்டர் பண்ணுவீங்க, அதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு நான் நினச்சேன், என்னடான்னு நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு தீபா சொல்ல, சரின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் அந்த மெனு கார்டை வாங்கி ஆர்டர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணு உட்காந்துட்டு கார்த்திக்கையே பார்த்துட்ருக்காங்க. இதை தீபா வந்து பார்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் கிட்ட, சார் என்ன சார் நீங்கள் எப்போவுமே இப்படி வெளியே வந்து சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை தீபா எப்போவாவது ஒரு நாள் வந்து சாப்பிடுவேன், ஆனால் என்னோடய ஃபேவரட் எங்கள் அம்மா தான், அவங்க சமைச்சாதான் சூப்பராக இருக்கும், நான் அதை தான் விரும்பி சாப்பிடுவேன், அதுலேயும் ஒன்று எனக்காக ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக செய்வாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, சரிங்க சார் அப்போ நான் சமைச்சு கொடுத்தா நீங்கள் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இது என்ன கேள்வி தீபா, கண்டிப்பாக சாப்பிடுவேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அதுக்கப்புறம் தீபா அப்படியே டல்லாயிடுறாங்க. என்னாச்சு தீபா திடீர்னு இப்படி டல்லாயிட்டீங்க, நல்லா பேசிட்டே இருக்கீங்க, திடீர்னு டல்லாயிடுறீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க தீபா. ஏன் தீபா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கார்த்திக் கேட்க, இல்லை சார் அத்தை சொன்னதை யோசிச்சு பார்த்தேன், அதுதான் ஒரு மாதிரியாக இருக்குது, என்னை கிச்சனுக்குள்ளே அவங்க விடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுதான் உங்கள் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணியாச்சுல, இதுக்கு மேலே நீங்கள் வீட்டுக்குள்ளே எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, ஆமாம் சார் நான் இதை மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணு அப்படியே கார்த்திகை பார்த்துட்டே இருக்கிறது தீபா பார்த்துட்டு, இதுக்கு மேலே நீ எப்படி பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் பக்கத்தில் போய் உட்காராங்க. என்னாச்சு தீபா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்க, இல்லை சார் அந்த இடம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை, இங்கே தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு தீபா சொல்ல, கார்த்திக் அப்படியே சிரிக்கிறாங்க. எப்படி வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை திட்டிட்டு இருக்காங்க தீபா. சரி இல்லைங்க கை கழுவிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து கை கழுவ போகிறாங்க. அப்போ அந்த பொண்ணு வராங்க. ஏய் அவர் ஏன் புருஷன்டி, நீ எதுக்கு பார்த்துட்டே இருக்க, நல்லா ஸ்மார்ட்டாக அழகாக ஒரு ஆம்பளை இருக்கக்கூடாது, உடனே பார்க்க ஆரம்பிச்சிருவீங்களே அப்படின்னு தீபா கேட்க, ஓ அந்த ஹேண்ட்ஸமான ஆள் உன்னோட ஹஸ்பண்ட் தானா, கல்யாணம் ஆனால் என்ன பார்க்குறதுலாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்க, தீபா பயங்கரமாக கோவப்பட்டு அவங்க மூக்குலேயே ஒரு குத்து விட்டுடுறாங்க, பிளட்டே வந்துடுது. அதுக்கப்புறம் தீபாவும் கார்த்திக்கும் கார்ல ஏறி வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ தீபா தனக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டே வராங்க. இதை பார்த்தா கார்த்திக், என்னாச்சு தீபா திடீர்னு சிரிச்சுக்கிட்டே வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. யாராவது காரணம் இல்லாமல் சிரிப்பாங்களா? ஆனாலும் ஒரு கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுற நீங்கள் அந்த பொண்ணையே ஒரு குத்து விட்டீங்கன்னா பார்த்துக்குங்களேன், ஆனாலும் இதெல்லாம் ரொம்ப அநியாயம் தீபா அப்படின்னு சொல்ல, சார் என்ன சார் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, அவங்க வச்ச கண்ணு வாங்காம உங்களையே பார்த்துட்ருக்காங்க, என்னால் பொறுத்துக்கவே முடியல, அதனால தான் நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல கார்த்திக் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. பார்க்கறதுல எல்லாம் என்ன இருக்குது தீபா, பார்த்தா என்ன பிரச்சனை, இப்போ நானும் தான் வெளியெல்லாம் போகிறேன், நானும் தான் எல்லாரையும் பார்க்குறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சார் நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் சைட் அடிச்சிருக்கீங்களா அப்படின்னு தீபா கேட்க, அப்படியெல்லாம் இல்லை, ஆனால் இப்போ கூட நான் ஒரு பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணு என்னடானா சாப்பிட பயந்துக்கிட்டு அப்படியே தயங்கிட்டே உட்காந்துட்டு இருந்துச்சு, அந்த பொண்ணு யாருன்னா நீங்கள் தான் அப்படின்னு கார்த்திக் சொல்ல ரெண்டு பேரும் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தீபா அவங்களுக்குள்ளேயே கனவு கண்டுட்டுருக்காங்க. அடுத்த நாள் காலையில் காஃபி எடுத்துகிட்டு போகிற மாதிரி அதை வந்து கார்த்திக் குடிச்சிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிற மாதிரி அந்த டைமில் கரெக்டாக கார்த்திக் வந்து வீடு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட சொல்கிறாங்க. காரை நிறுத்தி உடனே தீபா வந்து அதுக்குள்ளே வீடு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. இறங்கும்போது தர்மலிங்கத்துக்கிட்ட கார்த்திக் வந்து உங்கள் பணம் கிடச்சிருச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து தர்மலிங்கத்தை கையில் கொடுக்குறாங்க. இதை பார்த்து ஐஸ்வர்யா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.